ஹலோ மக்களே, veera மாறன் செம ட்விஸ்டாக போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். விஜயோட ஆட்டத்துக்கு முடிவு கட்டணும்னு சொல்லிட்டு நம்ம வீராவும் மாறனும் சேர்ந்த மாதிரி ஒரு பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. அதில் என்னடானா, அம்பிகாவை ஏற்கனவே இந்த அதிகாரிகள்லாம் தேடிட்டு வராங்கல்ல, அந்த சான்ஸை நம்ம யூஸ் பண்ணி நம்மளே ஆட்களை எல்லாம் செட் பண்ணி அப்படியே அம்பிகாவை ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் கிட்ட அப்படியே ஃபோன் பண்ணி மிரட்டவும் விஜய் பதறி போய் அந்த இடத்துக்கு வந்துடுவா. அப்படி நடந்த சம்பவங்களை எல்லாத்தையும் விஜய் வாயினாலே வாக்கு மூலமாக வாங்கி வச்சிடலாம். அதை நம்ம வீடியோவாக எடுத்து எவிடன்ஸ் ஆக்கிடலாம். அதுக்கப்புறமா ஸ்டேஷனில் கொண்டு கொடுத்தோன்னா எப்படியும் விஜய் கொஞ்சம் வருஷத்துக்கு வெளியில் வர முடியாதுன்னு நம்ம வீராவும் மாறணும்னு நினச்சி பிளான் பண்ணுறாங்க. என்னதான் வீராவும் மாறனும் செமையாக பிளான் பண்ணாலும் கடைசியில் வீராவோட உயிருக்கே ஆபத்தாக முடிஞ்சிடுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மாறன் வீராவை செம அதிரடியாக வந்து காப்பாற்றுவாங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீராவும் மாறனும் எப்படியாவது இந்த விஜிக்கு ஒரு முடிவு கட்டணும். அது மட்டும் இல்லாமல் அவகிட்ட இருந்து ஏதாவது ஆதாரம் எடுத்தாதான் நம்ம கார்த்தி பிருந்தாவை சேர்த்து வைக்க முடியும். அதனால் அதுக்கான வேலைகள்லாம் செய்யணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனையிலே இருக்காங்க. அந்த டைமில் நம்ம மாறனுக்கும் ஏற்கனவே அம்பிகாவை எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க. அதனால தானே அன்னைக்கு கூட நம்ம வீட்லேயே ஒளிச்சு வச்சிருந்தா. இந்த சான்ஸை யூஸ் பண்ணி பேசாம அம்பிகாவை அந்த அதிகாரிகள்கிட்ட மாற்ற மாதிரி பண்ணா அதுக்கு பயந்து போய் விஜி வந்துடுவாளே அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம வீராவும் நீ சொல்றது எல்லாமே சரியான ஐடியாவாக தான் இருக்கு, ஆனால் அதை எப்படி பண்ணுறதுன்னு கேட்கவும் மாறணும் நம்மளே ஆட்களை செட் பண்ணி அப்படியே அம்பிகாவை மிரட்டி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடலாம். அதுக்கடுத்து விஜிக்கிட்ட நம்ம கால் பண்ணி சொன்னால் பயந்து போய் அந்த இடத்துக்கு வந்துடுவா. அதுக்கப்புறமா நம்மளோட வேலையெல்லாம் தொடங்கிடலாம் அப்படின்னு நம்ம மாறனும் வீராவும் ஒரு பிளான் பண்ணுறாங்க. சரி, அதுக்கு அம்பிகாவும் விஜயும் வெளியில் வரணுமே அப்படின்னு பார்த்துட்டே இருக்காங்க. கரெக்டாட்டு கொஞ்சம் நேரமாக பார்க்கவும் அம்பிகா வெளியில் வந்த மாதிரி இல்லை. மாறன் வீராவும் என்னடா இது, அவ என்ன வெளியில் வரலையே, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கவும் விஜயும் அம்பிகாவும் சரி இப்போ கடைக்கு போகலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. அதுக்கு நம்ம விஜயம் ஏற்கனவே ஒன்றை எல்லா அதிகாரிகளும் தேடிட்டு இருக்காங்க, இந்த டைம் என் கூட வந்தியன்னா எங்கேயாவது மாட்டிருவியோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் அம்பிகாவும் ரொம்ப அசால்ட்டாக இல்லை எப்படியும் மாட்ட போகிறதில்ல, பக்கத்தில் தானே நம்ம போயிட்டு வந்துருவோன்னு கிளம்புறாங்க. கரெக்டாக அம்பிகாவையும் விஜயம் வெளியில் போயிட்டு இருக்கும்போது நம்ம மாறனும் வீராவும் ஏற்கனவே செட் பண்ணியிருந்த ஆட்கள்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. அம்பிகாவை பார்த்த உடனே அந்த ஆட்களும் என்னம்மா உன்னை தான் நாங்கள் தேடிட்டே இருக்கோம், நீ என்னடானா இவ்வளோ அசால்ட்டாக இங்கே சுற்றிட்டு இருக்கியா, நடமா ஸ்டேஷனுக்குன்னு கூப்பிடுறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த விஜயம் நீங்கள் தேடக்கூடிய ஆள் இவங்க இல்லை, எதுக்கு எங்கள் அம்மாவை அரெஸ்ட் பண்ணிட்டு போகணும், இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதுங்க, நீங்கள் வேறு ஆட்களை தேடிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி பேசவும் அந்த அதிகாரிகளும் சும்மா இருந்த மாதிரி இல்லை, நீ வீணா பேசாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
விஜிக்கும் என்ன பண்ணுறதுன்னே புரியலை. கொஞ்ச நேரத்தில் விஜி சரி வீட்டுக்கு வந்தால் ஏதாவது பிளான் பண்ணலாம்னு சொல்லிட்டு கிளம்பவும் வழியில் பார்த்த நம்ம கார்த்தியும், என்னடா நீயும் உன் அம்மாவும் சேர்ந்த மாதிரி தானே வருவீங்க, இப்போ என்ன தனியாட்டு வர அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விஜயம், இல்லை மச்சான் அம்மா எல்லாம் பக்கத்தில் தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த வீரா மாறனுக்கு பயங்கரமாக சந்தோஷம் ஆகுது. எப்படியும் விஜயை இந்த வாட்டி விடவே கூடாது, நம்ம பிளான் படபடி எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் அம்பிகாவை என்னடானா அந்த குடோனுக்குள்ளே அடைச்சி வச்சிடுறாங்க. அப்படி அந்த ஆட்களும் அதிகாரிகள் வேஷத்தில் இருக்காங்க. நம்ம veera மாறன் பிளான் படியே விஜிக்கு ஒரு கால் வருது. அப்படியே விஜி கிட்ட நான் சொன்னக்கூடிய இடத்துக்கு ரூபாவை எடுத்துட்டு வா, அப்பதான் உங்க அம்மாவை நாங்கள் சும்மா விடுவோம்னு சொல்லவும் விஜி கொஞ்சம் பதட்டமா ஆயிடுறாங்க. என்னடா இது, அதிகாரிகள் தானே கூட்டிட்டு போனாங்க, இப்ப என்னடானா பணம் கேட்குறாங்க, இது என்ன வித்தியாசமா இருக்கு, இது மாறன் வீராவோட சதியா இருக்குமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம்ல சரி எப்படியாவது பணத்தை எடுத்துட்டு போவோன்னு ராமச்சந்திரன் வச்சிருந்த பணத்தையும் பேக்ல தெரியாம எடுத்துட்டு வந்துடுறாங்க. அப்படி எடுத்துட்டு போய் எப்படியாவது அம்பிகா அம்மாவை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. அதே சமயத்துல வழி நடுவில் பார்த்த வீராவும் மாறனும், என்னடா நீங்க பேக் எடுத்துட்டு போறீங்களேன்னு கேட்கவும் விஜயம் அது சும்மா தான் எடுத்துட்டு போறேன், இங்க என்ன கெட்டு கெட்டா பணமா இருக்கு அதை எடுத்துட்டு போவதுக்குன்னு சொல்லிட்டு அசால்ட்டா விஜி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இருந்தவங்களும் நாங்கள் சும்மா தான் கேட்டோம் அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக பேசுகிறாங்க. ஆனால் மனசுக்குள்ளே எப்படி விஜி கொஞ்ச நேரத்தில் மாட்டிடுவா அப்படின்னு நினைக்கிறாங்க. விஜிக்கும் ரொம்ப டவுட் வரவும் அவங்களோட அசிஸ்டண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி, என்ன நான் ஒரு இடத்துக்கு போகலான் இருக்கேன், எனக்கு ஏதோ பயங்கர டவுட்டாக இருக்குது, அந்த இடத்துல எனக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்னு யோசிக்கிறேன், வீராவும் மாறனும் ஏதாவது சதி பண்ணியிருப்பாங்களோன்னு யோசனையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற மாதிரியே கரெக்டாக நான் உள்ளே போகவும் நீங்கள் ஏதாவது சவுண்டு போட்டுட்டு வெளியில் வாங்க, அதை பார்த்து அங்கே உள்ளவங்களெல்லாம் பயந்தாங்கன்னா கண்டிப்பாக இது அவங்களோட வேலையாக தான் இருக்கும், ஒரிஜினல் ஆட்களாக இருக்காது, அந்த சான்ஸை யூஸ் பண்ணி நான் என் அம்மாவை காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு நம்ம விஜியும் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு தயாராகிறாங்க. வீராவும் மாறனும் இந்த விஜி சரியான கிரிமினல் வேலை பார்க்கக்கூடிய ஆள், அதனால நம்ம சொன்னதெல்லாம் நம்பியிருப்பாளா இல்லைன்னா வேற ஏதாவது அவள் பிளான் பண்ணியிருப்பாளான்னு கொஞ்சம் டவுட் ஆகுறாங்க. ஆனால் விஜியும் கொஞ்ச நேரத்தில் அந்த இடத்துல வந்துடுறாங்க. அங்கே வரவும் அங்கே அம்மா கெட்டி இருக்கிறத பார்த்த உடனே, என்ன எங்கள் அம்மாவை இப்படியெல்லாம் கெட்டி போட்டிருக்கீங்க, அவங்கள மரியாதையை அவுத்து விடுங்கன்னு சொல்லவும் அங்கே உள்ள அதிகாரிகள் வேஷத்தில் இருக்கவங்களும், என்ன நீ எங்களையே மிரட்டுற, ஒழுங்கு மரியாதையாக இந்த பணத்தை தந்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயம் அப்படியே பயந்து போன மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களும் பணத்தை கொடுக்கவும் அங்கே உள்ளவங்களும், இது வரைக்கும் நீ ராமச்சந்திரனோட வீட்டில் என்னெல்லாம் அநியாயம் பண்ண, என்னெல்லாம் அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்த, எல்லா உண்மையும் பேசாமல் சொல்லிடு அப்படின்னு மிரட்டுறாங்க. விஜயம் இது ஒரிஜினல் அதிகாரிகளாக இருக்குமோன்னு சொல்லிட்டு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு சைட்லேருந்து நம்ம வீராவும் மாறனும் வீடியோவாக எடுத்துகிட்டே இருக்காங்க.
அங்கே ஒரு பக்கம் விஜி அவங்க வாயினாலே வாக்கு மூலம் கொடுத்துட்டு இருக்கவும் வீராவும் மாறனும் இப்போ விஜி சரியா மாட்டிடுவா, நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு இவ்வளோ வேலை செய்திருக்காளா அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. அந்த டைமில் கரெக்டாட்டு வெளியில் ஒரு சவுண்டும் கேட்குது. அந்த சவுண்டை கேட்ட உடனே அந்த ஃபேக்கான அதிகாரிகளும் ஏதோ ஒரிஜினல் ஆட்கள் வந்துட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் ஓட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே விஜயும் நான் நினச்ச மாதிரி எல்லாமே கரெக்டாக நடக்குது, அப்போ இது வரைக்கும் நீங்கள்லாம் நடிச்சிட்டு தான் இருந்திருக்கீங்க, நீங்கள் எல்லாம் ஒரிஜினல் ஆட்களே இல்லை, இதுக்கெல்லாம் காரணம் அந்த வீராவும் மாரணமாக தான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க அம்மாவோட கயிறு எல்லாத்தையும் அவுத்துட்ருக்காங்க. அந்த டைமில் நம்ம வீராவும் மாறனும் சேர்ந்து சரி எல்லாமே அந்த விஜி கண்டுபிடிச்சிட்டா, ஆனால் நம்மக்கிட்ட இப்போ வீடியோ எவிடன்ஸ் தான் இருக்கே, இதை போய் கண்டிப்பாக ஸ்டேஷனில் கொண்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. அவங்க எல்லாரும் கிளம்ப போகும்போது கரெக்டாக நம்ம விஜியோட ஆட்களும் வந்து வீராவையும் மாறனையும் மடக்கி பிடிச்சி அப்படியே அவங்களெல்லாம் அடிக்க போகவும் ஒரு பக்கம் நம்ம மாறனும் எல்லாரையும் அடித்து துவம்சம் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த டைமில் கரெக்டாக விஜயும் அந்த ஆள்கிட்ட பேசாமல் அவங்கள சுட்டு தள்ளுங்கன்னு சொல்லிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அந்த ஆட்களும் நம்ம மாறனை சுடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கரெக்டாக நம்ம மாறனை சுட போவோம் வீரா தடுத்து அவங்க முன்னாடி போய் நின்றாங்க. அந்த சீனெல்லாம் பார்க்கறதுக்கு செம எமோஷ்னலாக இருந்துச்சு. ஒரு வழியாக நம்ம வீராவோட மேலே அந்த கன்னு பட்டுறதுன்னே சொல்லலாம். நம்ம மாறனுக்கும் அதை பார்த்தோன்னே அப்படியே துடிச்சு போயிடுறாங்க. வீராவை அப்படியே ஏந்தி பிடிச்சி, வீரா உனக்கு ஒண்ணுமே ஆகாது, நான் உன்னை காப்பாத்திடுவேன்னு சொல்லிட்டு அப்படியே மாறன் அழுதுகிட்டே வீராவை தூக்கிட்டு போற மாதிரி இருக்கு. ஒரு வழியா நம்ம வீராவை காப்பாத்துவாங்களா, அப்படியே விஜியோட திட்டத்துக்கு எல்லாம் ஆப்பு வைப்பாங்களா, எல்லாத்தையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.